Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அலம்பிக் ஃபார்மாஸ்டிக்கல்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். வரக்கூடிய 2025 என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸை நான் பார்த்துட்டு வந்தேன். அதில் வந்து முக்கியமாக நான் கீ பாயிண்ட்டாக நான் பார்த்தது மாத்திரம் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்லாம் நமக்கு அதுலேயே இருக்கும். இப்போ நம்ம இதில் கீ பாயிண்ட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இவங்க என்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறாங்க, ஸ்ட்ராட்டஜிக் ரோட் மேப்புக்கு என்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கிறாங்கன்னாக்க, இந்தியா பிஸ்னஸில் வந்து இவங்க வந்து improve the depth in current ஸ்ட்ரென்த்தில் வராங்க, வித் நியூ லான்ச்சஸ் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க பிளான் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ஆல்ரெடி லான்ச்சஸ் வந்து நமக்கு இப்போ Q3க்கு ஒன்றும் வரல, இனிமேல் அடுத்து வரப்போதான்னு தெரியல. இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், டேட்டா இதில் வந்து இவங்களை சேல்ஸ் ஃபோர்ஸஸை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கான சில அப்கிரடேஷன்ஸ்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, நியூ ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. யூஎஸ்க்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நியூ லான்ச்சஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெண்டு இது போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்தியா மார்க்கெட்டில் அந்த அப்கிரடேஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. யூஎஸ் மார்க்கெட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இவங்க யூஎஸ் மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இவங்க ரெண்டு ப்ராடக்டை வந்து Q3க்கு லான்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. குமுலேட்டிவாக வந்து 159 ப்ராடக்ட் வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி Q4க்கு வந்து 5+ ப்ராடக்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, லான்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் வந்தது அப்படின்னு சொன்னாக்க, இது ஒரு அவங்களுடைய ரெவென்யூ, யூஎஸ் மார்க்கெட்டுடைய ரெவென்யூ கூடுங்கிறது நம்ம பார்க்கலாம். அது போக இவங்க வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து ஓரல் சாலிடுக்கு வந்து இவங்க போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இது டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ட்டுக்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து பிரைஸ் டார்கெட்டா 1063ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 791 அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு.
பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரேஞ்சான 25ங்கிற லெவலை அடைஞ்சிட்டா, ஆனால் இதுக்கு மேலே போயிட்டு இப்போ கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல் க்ரோத் ஆஸ்பெக்ட்ல, இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருந்தது அப்படின்னு சொன்னாக்க மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி கீழே கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு மேலே அதுக்கப்புறமா இவங்க ஸ்டேபிள் ஆன உடனே பாசிட்டிவா டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ப்ரைஸ் டு புக் நம்ம கம்பேர் பண்ணும்போது, பிபிஐ கம்பேர் பண்ணும்போது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 12 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 5 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். 2024ஓட ஆனுவல் ரிசல்ட் பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ 210% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 10.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாசிட்டிவாக தான் இருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு நல்லா செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் ஷேர் ஹோல்டர்ஸ் அசெட் வந்து 4.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து 10.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 2024 ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து 80% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 10.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டியை நம்ம செக் பண்ணும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 14.92ஆகவும், எபிட் மார்ஜின் 15.37ஆகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 9.90ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து ஒரு மாடரேட்டு தான், ஒரு ஹை மாடரேட் அப்படிங்கிற லெவலுக்குள்ள நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 31.3 இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 14 ரூபா கூட. இதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இந்த சைடு வந்து ஒரு 2 வருஷம், அதாவது 2021, அதுக்கு முன்னாடி 2020, இந்த 2 வருஷமும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 40, 50 கிட்ட 60 கிட்டக்க வரைக்கும் ஹை வச்சுட்டான். அதுக்கப்புறம் அப்படியே கரெக்ஷன் எடுத்துட்டு இப்ப திருப்பி வந்து ஒரு 14 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்படின்னா இது அப்படியே மேலே எடுத்துட்டு போறாங்களா, இல்லாட்டி இந்த ஒரு தடவை ஏறிட்டு அதுக்கப்புறமா திருப்பி கீழே கரெக்ஷன் எடுக்க போதான்னு நமக்கு தெரியல. ஏன்னா இது வந்து நமக்கு வந்து ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் அன்பிரடிக்டபிளா தான் இருக்கும்னு வச்சுக்கோமே. ப்ரிடிக்ட் பண்ற மாதிரி நமக்கு டிமாண்ட் அல்லது சேல்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்ல முடியாது, அன்பிரடிக்டபிளா தான் இருக்கும். அந்த ரிஸ்கை புரிஞ்சுட்டு தான் நம்ம இதில் ப்ளே பண்ணணும். இப்ப இன்னும் இவங்க வந்து அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு 8% கம்மியாகும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி 8%னா 31 ரூபா 30 பைசால இருந்து 8% கம்மியாகும். அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 28.8ஆகவும், அதுக்கப்புறம் வந்து ஹை எஸ்டிமேஷன் 33ஆகவும் 31ஆகவும் இருக்கு. சரி, இப்ப இவன் 2026க்கு என்ன எதிர்பார்க்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்ப்போம்.
2026க்கு இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 39.2 அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. 39.2ன்னு எதிர்பார்க்கிறான். இது என்ன ஆகுது? தடாலடியா நமக்கு வந்து கூடவே போயிருது. இப்போ 2024 காட்டிலும் ஒரு 8% கூடவே போகுது, 10% கூடவே போகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ 2026க்கு நல்லா இருக்கு. அப்போ 2025 வரைக்கும் கீழே வந்து இந்த 28ங்கிற லெவலுக்கு கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் 2026ன்னு வரும்போது அந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரிக்குள்ள அது 39 நோக்கி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. ஆனா இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏத்த மாதிரி மாறுதலுக்கு உட்பட்டது. குவார்டர்லி ரிசல்ட்ல கவுத்தி விட்டுட்டாங்கன்னா இந்த எஸ்டிமேஷனும் ஆல்டர் ஆகுங்கிறத மனசுக்குள்ள நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப கரண்டா இவங்களோட இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் லெவல் பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கணும். குவார்டர்லியில வந்து தேர்ட் குவார்டர் வரைக்கும் ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணணும். ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் 23.3% குறைஞ்சு போச்சு. ஆனால் ரெவென்யூ 4.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்த்தா கூட ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 7 ரூபான்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 80 பைசா கம்மி. இப்ப இவனுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்த்தோம்னா 30.8 அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு 2 ரூபா கம்மியாயிருச்சு. இப்ப இவன் கம்மியான உடனே போன ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, 32.1, 32.9ன்னு. இந்த தடவை அதுக்கும் கீழே எடுத்து கீழே இறங்கியிருக்கு. அப்ப அடுத்த தடவை மேலே ஏறுனா தான் உண்டு. டிடிஎம் வந்து இப்போ வந்து இது வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதனால கரெக்ஷனும் நல்லா லீடு எடுக்கும். ஸ்டாக்னேட் ஆனோடனே கரெக்ஷனுக்கு லீடு எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து இனிமேல் மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போகணும். அப்படி போகும்போது பழைய வேல்யூலாம் உடைச்சு போகணும் அப்படின்னு சொன்னா இந்த 30ங்கிற ரீஜனை உடைச்சு 40, 50ன்னு போகும்போது தான் மேலே நல்ல ஹைட் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனோட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.06% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.23% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 248ன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் 415ன்னு இருக்கு. நமக்கு ஃபேர் ப்ரைஸுக்கு 1.9 அப்படிங்கிற ரேஷியோல தான் இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இவனுடைய பிஇலாம் நம்ம பார்த்துட்டோம், 25.65 இருக்கு. எஸ்டிமேஷனுக்குமே 26 தான் நமக்கு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 21.7 ஆகும், அதோட ஆவரேஜ் 7.23 இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 30.80 ஆகும், அதோட ஆவரேஜ் 7.7 ஆகவும் இருக்கு.
இப்போ நமக்கு வந்து இப்போ எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன்னா 7.2லேருந்து 7.7க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் தான். ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். இப்போ நமக்கு அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனை நோக்கி தான், அதை பேஸ் பண்ணி தான் வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 7.7ன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதுதான் டிடிஎம் ஆவரேஜாக இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இது Q3யோட ரிசல்ட்டை காட்டிலும் இது கொஞ்சம் கூட தான், 70 பைசா கூட. ஆனா நெக்ஸ்ட் குவார்டருக்கு வந்து எக்ஸிட் ஆக போறது 9.1. இப்ப 7.7 தான் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க 1.4 கம்மியாகும். அப்போ ஒரு ரூபா கம்மியாயிருச்சுன்னா டிடிஎம் வந்து திருப்பியும் வந்து 30.80ல இருந்து 29.40ன்னு கீழே குறையும். இது டிக்ரீஸ் ட்ரெண்டு, கீழே சப்போர்ட் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதோடைய நார்மல் பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நம்மளுடைய கால்குலேஷன்ல வர்றது 586. புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்ததுன்னா 586ல இருந்து 820. இப்ப 586 கீழே உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா டவுன் ட்ரெண்ட், புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்து கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் டவுன் ட்ரெண்டுக்கு வரும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 280ல இருந்து 330க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். அப்படி மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது முதல்ல ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து சப்போர்ட் 1ங்கிறது 587 ஆகும். நான் சப்போர்ட் 2 போடலை, சப்போர்ட் 1ஓட நிப்பாட்டி இருக்கிறேன். பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், அதாவது புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கட்டும் இல்லாட்டி கீழே கரெக்டிவ் ட்ரெண்டாக இருக்கட்டும், இந்த இடம் வந்து ஒரு சேஞ்சு பிரேக் பாயிண்ட். இந்த பிரேக் பாயிண்ட்டுடைய ரீஜன் 699ல இருந்து 963 வரைக்கும் இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் 824. இவன் மேல புல்லிஷ் ட்ரெண்டு கீப் அப் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க R1 1116, R2 1471. R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 1293. இப்போ அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு தான் வந்து கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். R2வை உடச்சி இவன் மேலே போகும்போது R3 1895, R3க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 1683. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், R1 உடைச்சு R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு அப்படியே கரெக்ஷன் எடுக்கிறான். இப்போ கரெக்ஷன் வந்து எவ்வளோ தூரம் எடுக்க போறான், பிபியோட மிட் பாயிண்டான 824 கீழே உடைச்சிட்டான். கீழே உடைச்சிட்டு இதுக்கு இந்த மிட் பாயிண்ட்டுக்கும் லோயர் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டோட அவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சல், அதாவது சப்போர்ட் எடுக்கிறானா, இல்லாட்டி லோயர் பிபியோட லோயர் பாயிண்டான 699 வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். சப்போஸ் பிபியை உடைச்சிட்டான்னா நம்ம அடுத்து எதிர்பார்க்கக்கூடியது S1 587. நான் S2 S3 நான் போடலை. S2 வந்துச்சுன்னா 400 கிட்டக்க ஓடியாந்துரும். இப்போ நான் வந்து S2 நான் போடலை, காரணம் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். இப்போ S1 வரைக்கும் தான் போட்டிருக்கிறேன். அடுத்து S2 வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 460 கிட்டக்க வரும். அதையும் நம்ம பார்த்துருவோம். 400 580, 401 வருது. S2 வந்து 401 வருது. அதோட mid point S1 S2 mid point 488. So இப்போ 400 கிட்டக்க ஓடியாந்துருது. 488 400 அப்படிங்கிற ரெண்டு லெவல் வச்சுக்கலாம். இப்போ இவன் இந்த மாதிரி தான் இருக்கா. இப்போ இபிஎஸ் வந்து பிரேக் பண்ணி மேலே ஒரு 40 50 60ன்னு போனான்னாக்க இவன் வந்து R2 R3 அந்த ரேஞ்சுக்கு எதற்காவது எவ்வளோ எடுக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே பிபிக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறது, இல்லாட்டி S1 வரைக்கும் வந்துட்டு S1 வரைக்கும் வந்துட்டு R1 ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க வேண்டியதான். இதை மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ அவன் சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம பார்ப்போம், நம்ம முயற்சி எடுப்போம். தேவைப்படும் போது நம்ம வந்து கமெண்ட் பண்ணிக்கலாம், நம்ம அப்போவும் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.